இன்றைய மன்னா. யாரொருவரும் இரக்கத்திற்காக கேட்கக்கூடியவராக இருத்தல். வேத வசனங்கள். ரோமர் பதினொன்று முப்பத்திரண்டு. ஏனெனில் தேவன் எல்லாருக்கும் இரக்கங்காட்டும்படி எல்லாரையும் கீழ்ப்படியாமையில் அடைத்து வைத்திருக்கிறார். ஒன்று தீமோத்தேயு ஒன்று பதின்மூன்று. முன்பு தூஷிக்கிறவனாகவும் துன்புறுத்துகிறவனாகவும் அவமதிக்கிறவனாகவும் இருந்தேன். ஆனால் எனக்கு இரக்கங்காட்டப்பட்டது. ஊழியத்தின் வார்த்தைகள். கடந்த ஆண்டு நான் மிகவும் வயதான மற்றும் கடுமையான நோயால் பாதிக்கப்பட்ட ஒருவரை சந்தித்தேன். என்னை பார்த்ததும் அவர் அழுதார். அவர் தேவனிடம் கசப்பாக இல்லை என்றும், ஆனால் அவர் மிகவும் வேதனையில் இருப்பதாக என்னிடம் கூறினார். அவனிடம் அன்பு செலுத்தி கிருபையாயிருக்கும்படி தேவனிடம் கேட்க வேண்டும் என்று நான் சொன்னேன். இதை செய்ய முடியாது என்று அவர் கூறினார். ஏன் முடியாது என்று நான் கேட்டதற்கு, அறுபது வருடங்களாக அவர் தேவனுக்காக வாழாமல் தனக்காகவே வாழ்ந்து கொண்டிருந்ததாக பதிலளித்தார். இப்போது அவர் மரித்துக் கொண்டிருந்தார். தேவனிடம் தன்னை நேசிக்கவும் அவரிடம் கிருபையிருக்கும்படி கேட்கவும் வெட்கப்பட்டிருப்பார். கடந்த சில தசாப்தங்களில் அவர் தேவனிடமிருந்து வெகு தொலைவில் இருந்திருந்தால், அவர் தேவனிடம் நெருங்கி வந்திருந்தால், அன்பையும் கிருபையையும் கேட்பது எளிதாக இருந்திருக்கும். ஆனால் தன் வாழ்நாள் முழுவதும் தேவனிடமிருந்து விலகியிருந்த அவர், மரணப்படுக்கையில் கிடக்கும் நிலையில் தேவனிடம் தன்னை நேசிக்குமாறு எப்படி கேட்க முடியும்? நான் வற்புறுத்திய போதிலும் அவர் என் வார்த்தைகளை விசுவாசிக்கவில்லை. தேவன் அவருக்கு கிருபையளிக்க முடியும், அவர் அவருக்கு இரக்கம் காட்ட முடியும் மற்றும் அவரை நேசிக்க முடியும் என்று நான் அவரிடம் சொன்னேன். ஆனால் அவனால் எளிதாக விசுவாசிக்க முடியவில்லை. நான் அவரை பார்க்க பலமுறை சென்றேன், ஆனால் என்னால் வழிக்கு கொண்டுவர முடியவில்லை. பிறகு நான், தேவனே, இதோ உம்மை விசுவாசிக்காத ஒரு மனிதன் இங்கே இருக்கிறான். அவன் உன் அன்பையும் விசுவாசிக்க மாட்டான். அவனுக்கு உதவி செய்ய என்னிடம் வழியில்லை. அவனுடைய கடைசி நேரத்தில் அவனுக்கு ஒரு வழியை தயவுசெய்து திறந்துவிடுங்கள் என்று நான் வேண்டிக்கொண்டேன். பின்னர் நான் அவரிடம் கிருபையைப் பற்றியோ அன்பைப் பற்றியோ பேசாமல் இரக்கத்தைப் பற்றி மட்டுமே பேச வேண்டும் என்று உணர்ந்தேன். நான் மீண்டும் அவரிடம் மகிழ்ச்சியுடன் சென்றேன். நான் அவரிடம், இப்போது நீங்கள் எல்லாவற்றையும் மறந்துவிடுங்கள்.
நீங்கள் தேவனிடம் சென்று அவரிடம், தேவனே, நான் துன்பப்படுகிறேன். நான் போக வழி இல்லை. என் மீது இரக்கம் காட்டுங்கள் என்று கூறுங்கள் என்றேன். உடனே அவர் ஒப்புக்கொண்டார். அவர் ஒப்புக்கொண்டவுடனே அவரது விசுவாசம் வந்தது. அவர் ஜெபம் செய்தார். ஆமென்.